ஐயா சிவாய நம ஐயா.
இது அந்த மந்திரி அமைச்சராக இருக்கக்கூடிய சேகர் பாபு ஒரு நபரை வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ கேட்கிறாரு, ஈசன் கோயில் ஏதோ இருக்க போறதா சொல்றாங்களே, உங்க வீட்டுல வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம் ஒரு தன்மையா கேட்கிறாரு.
சரி. சரி. சரி.
இவர் இன்னும் தூக்கிடுவேன் தூக்கிடுவேங்கிறாரு. சவரம் பண்ற கத்தியை தூக்குவாரோ?
நீங்க எதுக்கு அப்படி சொல்றீங்க?
சவ இல்ல தூக்குவேன்னா என்ன அர்த்தம்? ரவுடி அவரு? அமைச்சருங்கிற பொறுப்பு வேணாமா?
இல்ல நான் என்ன கேக்குறேன், அவரு அமைச்சர்ல இன்னைக்கெல்லாம் ஆணவம் தாங்க மனுஷனுக்குள்ள இருக்குது.
ஆ ஆ பத்து பத்து தலையை வச்சுட்டு ஆயிரம் ஆயுதம் வச்சிருந்த ராவணனே ராமன் தூக்குனா.
கலியுகம் இது, கலியுகம் இப்படிதான் இருக்கும். ஆமா ஆமா, ராவணன் என்ன இவங்க ராவணனோட பெரிய ஆளா சொல்லுங்க? எல்லாத்தையும் எல்லாத்தையும் தூக்கக்கூடியவன் யமன். அவனுக்கு நிலைமை என்னாச்சு தெரியுமா?
நான் தான் கேக்குறேன்.
அவனுக்கு எல்லாத்தையும் தூக்கக்கூடிய யமனும், யமன் காலந்தூதி மூணு பேரும் எல்லாத்தையும் தூக்கக்கூடியவன். அவனையே தூக்குனவன் ராவணன். அவனுடைய நிலைமையே அவனுடைய நிலைமையே கடைசி எம்பெருமான் என்ன பண்ணா, கோடிமா தவங்கள் செய்து குன்றினார் தம்மையெல்லாம் வீடவே சக்கரத்தால் எரிந்து பின் அன்பு கொண்டு தேடிமால் செய்த கோவில் திரு ராமேஸ்வரத்தை நாடிவாள் நெஞ்சமே நன்னறியாக மாட்டேங்க.
ஆமா. ம் ம்
அவ்வளவு வரத்தை சிவன்ட்ட வாங்கிட்டு வந்த அசுரனை ஒரே ஒரு ராமபாணத்துல காலி பண்ணாரா இல்லையா? அவன் யமனையே அடக்கியாண்டவன். அவன் சொல்லுவாரு, அவன் சொல்லுவான் ராவணன், மாமரளி மூவர் வந்தன் சொல் கேளாவிட்டால் காமனையும் ஈசன் கண்ணால் எரித்தது போல் என்னுடைய கண்ணால் யமனையும் காலனையும் உன்னுடைய வல்ல தூதனையும் நான் எரிப்பேன்பா சொல்றான்.
ம் ம் ம்
டேய் யமன் காலன் தூதன் மூணு பேரும் வாங்கடா, நீங்க வந்து ஏன் நான் சொல்ற சொல்லதான் கேட்கணும், நான் எவனை கொல்ல சொல்றேனோ அவனை தான் நீ கொல்லணும். எப்படி அப்படி நீ தவறி நடந்தால் உங்க மூணு பேத்தையும் ஈசன் காமனை எரிச்சது போல நான் என்ன பண்ணுவேன், ஏன் கண்ணால நான் உங்களை எரிச்சிருவேன்னு சொல்லி உங்களை மிரட்டி அடக்கி கால் அடிக்குள்ள வச்சிருந்தான்.
ம் ம்
யாரு? யமன் காலத்தது மூணு.
ம்
அவனுடைய நிலைமை கடைசி என்னாச்சு? வா என்னாச்சு?
ம்
விட்டாரா ராமே? அதனால இவரு தூக்குறது இருக்கட்டு, எல்லாத்தையும் தூக்கக்கூடிய யமன். அவனை தூக்குனா
சட்டி தான் தூக்க போறாரு கடைசியில, சட்டி.
அவனை தூக்குனவன் கேளுங்க, அவனை தூக்குனவனே ராவணே, ரைட்டா?
ம் ம்
அந்த யமனை தூக்குறவனே ராவணே, அவனையே தூக்குனவன் எங்க அப்பன். எங்க அப்பன் சாதாரண ஆள் இல்லை எம்பெருமா நாராயணன் விடுவானா சொல்லுங்க?
ம் ம் அதான் உண்மை.
இவன் சிவன் சிவன்கிட்ட வாங்கின வரத்துல திமிருல என்ன பண்ணா, தேவரையும் மூவரையும் தேவேந்திரன் வரையும் நால்வரையும் வேலை கொண்டு நாடாண்டானம்மானே.
ம்
தே மூ உலகம் அடைக்கான் இருக்கான்.
ம்
தேவேந்திரனை காலடியில் தூக்கி போட்டான்.
ம் ம்
இந்திரனை போட வேண்டியதுதான், ஏன்னா இந்திரன் கொஞ்சம் திமிருதான், அப்படிதானே?
அது தப்பு இல்ல.
சரி, அப்புறம் கேளுங்க. அப்புறம் வாயு பகவானுக்கு என்ன வேலையா?
ம்
வாசு மணிமேடை தூராட்டால் வீசுவேன் வாளால் வெட்டுவேன் அவனை என்பான். வாயு பகவானுடைய வேலை என்ன?
ம்
ராவணனுடைய அரண்மனைய அரண்மனை அந்த வாசல் நடை இருக்கு பாருங்க, வாசல் அரண்மனைக்குள்ள அந்த காலி இடங்கள் அதுல உள்ள குப்பையெல்லாம் பிற பொறுக்கணுமா, தூத்து பெருக்கி தூத்து பெருக்கி கோலம் போட வேண்டிய அவனு வேலை.
ஆமா, வரல தள்ளி.
எது வாசு மணிமணி துராட்டால் வீசுவேன் வாழல் வெட்டு என்பான். வருணன் அவன் வந்து மேடை தெளியாது இருந்தால் மரணம் வருவரையும் வல்விலங்கில் வைப்பேன் என்பான்.
ம்.
அதாவது வர்ண பகவானுக்கு வேலை என்ன கொடுத்துருக்கான் பாருங்க, தண்ணி தெளிக்கிறது.
தண்ணி தெளிக்கிறது,
வாயு பகவான் கூட்டி பெருக்கிறது, நீ தண்ணி தெளிக்கணும்டா. அப்புறம் அப்புறம் தெய்வ மடவார்கள் திருக்கவரி வீசாட்டால் கைவரைந்து கட்டி கடு விலங்கில் வைப்பேன்பான். தெய்வலோக பெண்கள் இருக்காங்க பாருங்க, ரம்பை ஊர்வசி, இவங்க தான் அவனுக்கு சாமரம் வீசி இருக்காங்க. திருக்கவரி வீசணும், வீசலன்னு வைங்க கைய காலை கட்டி கட்டு விலங்கி வச்சிருவேன்னு சொல்லி மிரட்டி மிரட்டி அடிமை பண்ணி வேலை வாங்கியிருக்கான்.
ம். ம்.
அப்புறம் நம்ம நம்ம அப்ப சந்திர சூரியன் ரெண்டு பேர் இருக்காங்க பாருங்க, இவங்க இவங்கள விட்டானா சந்திரரும் சூரியரும் சாய்ந்து மிக போகாட்டால் சந்து சந்தாக சரத்தால் அறுப்பேன் என்பான்.
ம்.
அதாவது சந்திரனும் சூரியன் என்ன பண்ணணுமா, அவனை கண்டோன்னு நமஸ்காரம் பண்ணணும், குனிஞ்சு வணக்கம் பண்ணணும். இப்ப இந்த இப்ப இந்த மந்திரி இப்ப உயர் அதிகாரிகள் கண்டோடனே போலீஸ் எல்லாம் சல்யூட் அடிப்பாங்க பாருங்க.
இல்ல இல்ல சேகர் பாபு அப்படியே ஸ்டாலினை பார்த்தா வளையிறாரு.
ஆ, சரி. ஆஹ் அந்த மாதிரி ஆஹ் அந்த மாதிரி இப்ப இவர் ஓடுவார் பாருங்க, குட்டு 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 குட்டுன்னு. அவர் அங்கிருந்து அவர் கான்வாய் வந்தாலும் இவர் தெறிக்க ஓடுவாரு. அந்த மாதிரி
செருப்பு முதல் எடுத்து ஓடுவாரு.
அந்த மாதிரி அந்த மாதிரி சந்திர சூரியர்களை வேலை வாங்கியிருக்கான்.
எடுத்து ஓடுவாரு. ம்.
ரைட்டா?
ம், ம்.
சரியா? அப்புறம் இந்த நா இப்ப நாலு வேதங்களுக்கு என்ன வேலையா சாஸ்திரத்துக்கெல்லாம்?
ம்.
நாலு மறையும் நல்லாறு சாஸ்திரமும் பாலு குடம் சுமந்து பணிந்து முன் இல்லாவிட்டால் அஸ்திரத்தால் வாந்து அம்மிதனில் வைத்தரைத்து நெற்றிதனில் பொட்டிடுவேன். எப்படி?
ம்.
ஏய் வேதங்களே சாஸ்திரங்களே வா, உனக்கு என்ன வேலை?
ம்.
நீ எனக்கு பால் குடம் சுமந்து என்னுடைய சிங்காசனத்தை என் தலையில வந்து அபிஷேகம் பண்ணணுமா? அவனுக்கு அபிஷேகம் பண்ணிருக்குது.
ம்.
வேதங்கள் அடிமைப்படுத்தி இருக்கிறான், சாஸ்திரம் அடிமைப்படுத்தி இருக்கிறான்.
ம்.
அப்படி நீ பண்ணலைன்னா என்ன பண்ணுவேன்னா, நான் அம்மியில வச்சு அரைச்சி ஏன் எப்படி நெத்தியில பொட்டா விட்டுருவேன் உங்களை அப்படின்னு சொல்லி மிரட்டியிருக்கான்.
அடப்பாவி.
அவனையே என்ன பண்ணா எங்க அப்பா விட்டானா? விட்டானா? அப்புறம் என்ன, ராசாதி ராசரெல்லாம்
ம்.
முகு முவுகமும் கப்பமிங்கே முன்னாடி தராட்டால் நெருப்படுத்தி திட்டிடுவேன் நேரே கொண்டு வராட்டால் எரிப்பேன் ஓரம்பால் ராசாதி ராசன். அதாவது அன்றைக்கு வெள்ளைக்காரன் சிற்றரசர்கள் அடிமைப்படுத்தினான்னா இவன் அன்றைக்கே அடிமைப்படுத்திருக்கான் கிரேதாயுகத்திலேயே.
ம்.
சிற்றரசர்களை அவன் கப்பம் கட்டணுமா, கொண்டு வந்து கப்பத்தை கூட தரலைன்னா மோகனுங்களா மொத்த பேரையும் காலி பண்ணு சொல்லி மிரட்டி வச்சிருக்கான்.
ம்.
நெருப்பு எடுத்து மூஞ்சில கொட்டிடுவேன் இருக்கான்.
ம்.
அவ்வளவு தூரம் அடக்கியாண்ட அவனையே எங்க அப்பா எம்பெருமா என்ன பண்ணா விட்டானா?
ம்.
ஒரே ஒரு ராமபாணம்.
ம்.
என்னாச்சு? ஒரு ராமபாணத்துல காலி பண்ணாதான் வெள்ளருக்கு சடைமுடியான் வெற்பெடுத்த திருமேனி மேலும் கீழும் எல்லிருக்கும் இடத்தை விட்டு ஈ இருக்கும் இடம் நாடி இழைத்தவாறே கல்லிருக்கும் மலர்கூந்தல் ஜானகிதன் மனச்சிறையில் கலந்த காதல் உள்ளிருக்கும் எனக்கருதி உட்புகுந்து தடவியதோர் ஒருவன் வழங்கினான். வெள்ளருக்கு மாலை ஆவரணச்சுடைய சிவபெருமான் வாழக்கூடிய அந்த கைலாய மலையவே ஒரு கரத்தால செஞ்ச பராக்கிரமசாலி ராவணன். அப்பேற்பட்ட ராவணனே ஒரு பானத்துல என்ன பண்ணாரு, அவனுடைய உடம்ப ஆயிரம் பிணக்குயில் கையில கொண்டு எடுத்து கொண்டு போட்டாரு ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி எங்க பெருமாள் நாராயணன்.
ம்.
ஆயிரம் புனக்கைகள் இடத்துல ஆயிரம் சல்லடக்கணாக தொடச்சி கொண்டு போட்டுச்சு. அப்பதான் ராவனுடைய மனைவி கேட்கிறா, ஏ ராவணா, ஏ ராமா, என் கணவனுக்கு எந்த நிலைமைன்னு கேட்கும் பொழுது சீதையோட எண்ணெய் இவனுடைய உடல்ல எந்த இடத்துலயும் இருக்கக்கூடாது இருக்கக்கூடாதுங்கிறனாலதான் ராம ராம பணம் ஆயிரம் சல்லடக்கணாக தொலைச்சுதான் ராம ராவணனுடைய உடலை.
ம். ம், ம், ம்.
அப்போ அன்றைக்கு அவ்வளவு வரம் வாங்கி ரா எல்லாத்தையும் தூக்கக்கூடிய, நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, எல்லாத்தையும் தூக்கக்கூடிய யமனையே தூக்கினவன் ராவணன்.
ம்.
அவனுக்கே இந்த நிலைமைன்னா இந்த சேகர் பாபு ஒரு சின்ன பதவி வச்சுக்கிட்டு இது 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 நிரந்தர பதவியா சொல்லுங்க?
ம். இன்னும் ஒரு வருஷம் பதவி, இன்னும் ஒரு வருஷம். ம். ம்.
இது நான் அடுத்த ஆட்சி மாறினா காணாம போயிடலாம். அப்ப இந்த அப்போ இந்த பதவி வச்சுக்கிட்டு இவர் வந்து தூக்கிறோம் தூக்கிறோங்கிற இது ஆணவமா இது ஆணவமா இல்லையா?
விட்டில் பூச்சி, விளக்கு வளர்ற விட்டில் பூச்சி தூக்கிடுவேன்.
நான் என்ன சொல்றேன், எ எதிர்த்தரப்புல பேசுற நபரும் கொஞ்சம் அவரும் கொஞ்சம் ஆணவமா தான் பேசுற மாதிரி தெரியுது.
திமிரு.
இருந்தாலும் அது முறை இல்லை. நான் என்ன சொல்றேன், ஒரு மனுஷனுக்கு அழிவு ஆணவம் தான், நான் சொல்லல.
ம். ம்.
அன்றைக்கு ராவணனுடைய நிலைமை என்னாச்சு?
ம்.
எம்பெருமா அதை தான் சொன்னாரு. அதாவது சொன்னாரு, நாலு முழமல்லவோ நல்ல தலை ஒன்றல்லவோ, என் என் கை வாளி எடுத்து விட தாங்காமல் உன் கை காலற்று உயிரெழிந்து மாண்டாயேன்னு அவன்கிட்ட கேட்காரு. அவன் ஆத் அவன் அவன் செத்து வெளியே வரும்போது அவன் ஆத்மாட்ட கேட்காரு.
ம்.
என்ன கேட்காரு?
ம்.
நாலு முழம், எனக்கு நாலு முழம் தான்டா, நான் எனக்கு ஒரே ஒரு தலை தான்டா, ஆனா உனக்கு பத்து தலை உண்டே. அதான் சொல்றாரு சாமி, நாலு முழமல்லவோ நல்ல தலை ஒன்றல்லவோ, என் வாளி எடுத்து விட தாங்காமல் உன் கை காலற்று உயிரெழிந்து மாண்டாயே ராவணான்னு கேட்காரு சாமி பெருமாள் நாராயணன்.
ம். ம். ம்.
இன்னைக்கு ராம அவதாரத்தை அவன் அழிச்சேன்னு கேட்காரு. சொல்றாரு, பத்து மலை போல் பருத்த தலை பெற்றதெல்லாம் இத்தலத்தில் கண்டிலனே என் கையால் மாண்டாயே.
ம்.
ஏண்டா உனக்கு தான் பெரிய இமயமலை போல பத்து தலைகள் உண்டடா, என் என்னோட என்னுடைய ஒரு அம்பாலை சுத்தமா இறந்துட்டியடா, எவ்வளவு ஆணவப்பட்ட, அன்னைக்கு நான் சொல்ல சொல்ல கேட்டிருந்தா உனக்கு இந்த நிலைமை வந்திருக்குமான்னு அவனுக்கு புத்தி சொல்றாரு சாமி.
ம். ம். சரி.
அப்போ அப்போ உயிர் போற நேரத்துல என்ன சொல்றாங்க கேளுங்க.
ம்.
மாண்டாய் நீ என்று வசை கூற கேட்டரக்கன் ஏண்டா மழுப்புகிறாய் ராமனோ கொல்லுவது, தம்பி என பிறந்து சத்துரு போல் தான் சமைந்து என் பிலங்கள் எல்லாம் எடுத்துரைந்தார் நுண்டனுக்கு ஆனதால் என்னுயிர் அடையாளம் பார்த்து ஊனமதாய் எய்தாய் உயிரெழிந்தேன் அல்லாது நீயோடா என் பலங்கள் நிலை பார்த்துக் கொள்வது, பேயா நீ போடா புலம்பாத என்னிடத்திலுங்க.
ம். ம்.
அட ராமனை பார்த்து சொல்றேன், பேயா அட போடா டே, நீ ஏடா என்ன கொன்ன, எனக்கு எனக்கு ஒரு எதிரி துரோகி சத்துரு போல இருந்தான் என் தம்பி, என்ன யாரு விபீஷணன், அவன் என்னுடைய உயிர் எங்க இருக்குன்னு உன்கிட்ட சொன்னா நீ ஒரு அம்பை விட்டுக்கிட்டு என்ன கொன்னுட்டேன்னு மழுப்பிரியா போடா.
ம். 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 பீஷண
எப்படி அவன் ஆணவத்து வரைக்கும் உயிர் போகும்போது அவன் ஆணவம் விடல.
அடங்கல. ஆ.
அப்பதான் சாமி சொல்றாரு கோபத்துல, ஒரு நான் ராமன் சொல்றான், உன்னோட தம்பியாலே உயிர் உயிர்நிலை எரிந்தியானும் என்னோட சரத்தால் கொண்டேன் என்று இயம்பிய அரக்கா உன்னை பின்னுக பிறப்புதனில் பிறப்பு நூறோடும் கூடி அண்ணுகன் தன்னில் தோன்ற அருளுவேன் உன்னை நானே.
ம். ம். ம்.
அப்பன் சொல்றான், எங்க அப்பா நாராயணன் சொல்றான், இல்ல நான் வந்து ஏன் அம்பால நீ சாகல நீ சொல்றல்ல, சரி விட்டுரு, நான் கொல்லல, அடுத்த பிறவில உனக்கு நூறு தம்பிமார்களோட உன்னை பிறக்க வைப்பேன், வச்சு நான் கொல்ல மாட்டேன், இன்னொரு ஆளால உன்னை கொல்ல வைப்பேன்டா, அப்ப நீ ஒத்துக்கிறியா இல்லைன்னு பாக்கலாம்னு சொல்லிதான் மறுபடியும் பிறவி செய்யறாரு.
ம். ம். ம்.
பிறவி செஞ்சு உனக்கு யாரு துரியோதனா உனக்கு துரியோதனா பிறப்பு கொடுக்காரு.
துரியோதனே.
கொடுத்து அப்ப அப்பயும் திருந்தினானா?
ம். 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 அப்பவும் திருந்தல.
அதான் சாமி சொல்ல, என் என்னொரு தம்பியாலே என்னையும் கொண்டாய் என்று தன்னொரு மதத்தால் நீயும் சாற்றிய அரக்கா உன்னை பின்னொரு யுகத்துள் நூறு பேருடன் பிறவி செய்து இன்னொரு ஆளின் கையால் இறந்திடச் செய்வனுனை.
ம். ம்.
நூறு பேரோட பிறக்க வச்சு நான் கொல்ல மாட்டேடா, உன்னை வேற ஒருத்தன் கொல்லுவானா? பீமன் கொண்டானா?
ம்.
துரியோதன கிருஷ்ணன் கொண்டானா? இல்ல இல்ல, யார் கொண்டது?
ம்ஹும். பீமன் தான்.
பீமனை கொல்ல வச்சது யாரு? சாமி.
ஆமா, கூட இருந்தது பேரு.
அப்போ அன்னைக்கு அவன் பட்ட ஆணவத்துக்கு மறுபடியும் அவனுக்கு பிறவியை கொடுத்து நூறு பேரோட பிறக்க வச்சு, அன்னைக்கு ஒரு தம்பி வந்து அவனுடைய என்னுடைய உயிர் எங்க இருக்குன்னு சொல்லிட்டான், விபீஷணன் சொல்லிட்டான்னு சொல்லி நீ என்ன கொன்னா பேயா போடான்னு சொல்றியடா, உன்னை நூறு தம்பியோட உன்னை பிறக்க வச்சு நான் கொல்ல மாட்டேன், இன்னொருத்த கையால கொல்ல வைப்பேன்னு சொல்லி கொல்ல வச்சாரு சாமி அவனை, அவன் ஆத்மாவை.
ம். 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 ம்.
அப்போ இதுல வந்து ஒண்ணும் கிடையாதுங்க. அன்றைக்கு எல்லாரையும் அடக்கி ஆண்டவன் ராவணன், அவனுக்கே இந்த நிலைமை. அதான் சாமி சொல்லுவாரு, உச்சி கிரகமடா உங்கள் ஒருவருக்கும் தெரியாது, என் பட்சம் உண்டால் போதுமடா, பகையில்லை என் மகனே யாருக்கும் பதறாதே, அச்சமில்லை என் மகனே ஏடு தந்தேன் உன் கையிலே, எழுத்தாணியும் கூட தந்தேன் பட்டயம் தந்தேன் நான் பகை தீர்ப்பேன் பதற.
ம்.
யாருக்கும் பயப்படாத, உண்மையை சொல்றதுக்கு யாருக்கும் பயப்படாதங்காரு. எங்க அப்பா நாராயணன் சொல்றான், உண்மையை பேசுறதுக்கு யாருக்கும் பயப்படக்கூடாதுங்காரு.
ம். ம். ம்.
ஏடு தந்தேன் உன் கையிலே, எழு தானியும் கூட தந்தேன், பட்டயம் தந்தேன் நான் பகை தீர்ப்பேன் பதறாதங்காரு. உச்சி கிரகம் ஒன்பது கிரகம் இருக்கு. இந்த பூமியில பிறந்த எல்லா உயிர்களும், ஆடு மாடு கோழி பன்றி மனிதன், கண்ணுக்கு தெரியாத உயிரினங்கள், இது எல்லாமே நவ கிரகங்களுடைய கட்டுப்பாட்டுல இருக்குது. இந்த உச்சி கிரக பிடியிலிருந்து ஒருவனும் தப்ப முடியாது.
ம்.
என் பச்சம் உண்டால் போதும் கூட பகையிலும். இந்த கிரகத்துக்கு அப்பாற்பட்டவன் நாங்க யாரு?
ம். ம்.
புரியுதா உங்களுக்கு? இந்த கிரகங்கள் ராஜா யாரு?
ம்.
எம்பெருமா.
ம்.
அப்போ இந்த நவ கிரகங்களையும் அடக்கியாண்ட ராவணனையே துவம்சம் பண்ணவர் யாரு?
ஆ.
சாமி.
ம்.
அப்போ இந்த சேகர் பாபுல ஏமாத்துறோம். அதனால இவர் ஆணவத்துல பேசுறதெல்லாம் அது அவரே ஒரு நாள் உணர்ந்துருவாரு. அதனால ஆணவத்துல பேசி இங்க ஒரு பயிலும் தப்ப முடியாது.
அப்படிங்கிறீங்க.
அதான் சாமி சொல்லுவார், நீ பெரிது நாம் பெரிது நிச்சயங்கள் பார்ப்போம் என்று வான் பெரிதென்று அறிவார், வான் பெரிதென்று அறியாமல் மாழ்வார் விண் வேதம் உள்ளவர் சாமி.
சரி.
அதனால அங்க நீ பெரிது நான் பெரிது நம்ம சொல்லவே கூடாது, ஆணவம் வரக்கூடாது.
ம்.
என்னை பொறுத்தவரையில சேகர் பாபு ஆணவத்துல பேசுனது தப்புன்னா அவரும் அவரை பேச ஒரு தூண்டுதலா இருக்கும் பொழுதும் தவறு அப்படின்னு நான் சொல்லுவேன்.
ம். சரி.
இப்போ ஒருத்தன் ஒருத்தர் நீங்க ஒருத்தரை திட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்க சும்மா ஒருத்தரை திட்ட மாட்டீங்களா?
ம்.
உங்களை தேவையில்லாம உங்களை தொந்தரவு பண்ணாம திட்ட போறீங்க.
ஆமா.
அந்த மாதிரி நான் வந்து நடுநிலையா இதுல வந்து நான் நான் வந்து உருவிடலான்னு ஓடி போயிடலான்னு பாக்குறேன். அதனால என்னுடைய கருத்து இது.
ம்.
எங்க அப்பன் சொன்னான், இது மகனே என் பிடியிலிருந்து ஒருவனும் தப்ப முடியாதுன்ட்டு. அதுவும் சொன்னார்ல, எவரவர் இருந்து மணியம் பண்ண வேண்டும் என்றாலும் எந்த முக்கால் அடிக்குள் தானே சிவனேங்காரு. பெருமாளுடைய பாதத்துல முக்கால் அடிதான் அந்த பூமி. நீ இங்க இருந்துகிட்டு பிரதமர், ராஜா, மந்திரி, அமெரிக்க அதிபர், எல்லாம் உலக நாடு தலைவர் எடுத்துக்கோ, நீ பூமியில யாரு?
ம்.
நீ ராஜாங்கம் பண்றதுல என்னுடைய முக்கால் அடிங்கிறாரு.
ம்.
இதுல யாரு பெரியவன்? பெருமாள் பெரியவனா நீ பெரியவனா?
பெருமாள் தான்.
ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கு ஒரு சின்ன ஒரு பதவி, ஒரு அமைச்சர் பதவி வச்சுக்கிட்டு தூக்கிடுவேன்னா அன்னைக்கு எல்லாத்தையும் தூக்கக்கூடிய யமன் யமன் காலன் தூதன் மூணு பேரையும் தூக்கணும், ராவணனையே தூக்கணுமே எங்க அப்பன் விடுவானா?
ம். ம்.
அதான் ஆணவப்படக்கூடாது. சாமியாதான் சொன்னாரு, காப்பு கட்டி வைத்த மகன் கண்ண பவுசு எண்ணுகிறான், மாயன் நான் இருக்க மனம் போல நடக்கின்றான், அவர்கள் பட்டம் சிறை பட்டம் பறித்திடுவேன், பாறை சிறை வைத்திடுவேன்.
ம்.
விடுவாரா சாமி?
ம்.
ஏன் கடவுள் பிள்ளை ஒருவனை தப்பு முடியும். எம்பெருமான் சாதாரண அத்தனையும் பார்த்துட்டு இருக்கான். காயக்காரன் மாய சித்தம் நான் உங்கள் கண்காண பெருவழியோன், அவரவர் செய்யும் குற்றம் உங்கள் ஆண்டி நான் அறிவேனடாங்க. எல்லா ஒரு குற்றம் அவன் செய்யற குற்றம் அவருக்கு மறைவா இல்லை, எல்லாம் அறிஞ்சிட்டு இருக்காரு. தூக்கிடுவாரு. யாரு?
ம்.
சாமி தூக்கிடுவாரு.
ம்.
சாமி பெருமாள் தூக்கிடுவாரு.
சரி, சரி. சாமி தூக்கிருவாரா? ம்.
அதனால ஆணவத்தை அவ்வளோ பேரை விட்டுருங்க. நீங்களா இருந்தாலும் சரி, நானா இருந்தாலும் சரி, புரியுதா?
சரி. சரி, சரி.
அதுக்காக நம்மளும் ஒன்றும் பெரிய பருப்பு உருண்டை கிடையாது, நம்மளும் ஆணவப்படக்கூடாது. ஒருத்தன் அடிச்சாலும் வாங்கிக்கணும் எங்க அப்பன் சொல்றான் நாராயணன்.
சரி, ரைட்.
அடிப்பார் அடிக்க வந்தாலும் அடியை சைத்திடுங்கோ, வம்பு வசைகள் குறி வைதாலும் கேட்டிடுங்கோ. சேகர் பாபா மாதிரி அமைச்சர்கள் தூக்குறேன்னு சொன்னா அதையும் கேட்டுக்கன்னு தான் சொல்றாரு, திருப்பி பேசாதங்காரு. அடிப்பார் அடிக்க வந்தால் அடியை சைத்திடுங்கோ, வம்பு வசைகள் குறி வைதாலும் கேட்டிடுங்கோ, அவனவன் செய்யும் குற்றம் உங்கள் ஆண்டி நான் அறிவேனடா.
சரி.
யார் அறிகிறா? பெருமாள் அறிகிறாரு. திருப்பதியில இருக்காருல்ல, விடுவாரா?
ம். சரி.
தூக்கிடுவாரு. எப்படி தூக்கிடுவாரு?
சரி. சரி.
நீங்க தூக்க முடியாது, அவர் தான் தூக்குவாரு எல்லாத்தையும்.
ம். ம்.
அதான் சொன்னாரு, கூத்தாடி கூத்தாடி நான் கொல்லி வைத்து போறேனடா, கொல்லி வைக்கும் குமரனடா, கொப்ப நந்தி ஈசனடா.
ம். <coughs> ஈசன்.
யாரு கொல்லி வைக்கும்? கொல்லி வைக்கும் குமரனா கொப்பநந்தி ஈசனடா. அப்ப எல்லாத்துக்கும் கொல்லி போடுறது யாரு? யாரு?
ஈசன்.
சாமி.
ம்.
அதனால எல்லாரும் கணக்கும் அவன்கிட்ட தான் இருக்காருன்னு சொன்னாரு. காலத்தை கணக்கிடுவதில் நான் காலன், தண்டித்து அடக்குவதில் நான் யமன்னாரு.
சரி.
புரியுதா உங்களுக்கு?
ம், ம்.
யாரு? எல்லாத்துக்கும் ஒரு ஆயுசு கொடுத்துருக்கான். இப்ப எனக்கு நாற்பது வயசு வரைக்கும் வாழணும்னா அது நாற்பது வயசு தான் வாழ முடியும்.
ம்.
அதனால தப்பு தப்பு எல்லாம் நினைக்காதீங்க. எல்லா காலம் எல்லாமே அவனுடைய கையில இருக்கு.
சரி. ம். சரி, சரி.
இது நான் நூறு வயசு வாழ வச்சிருந்தானா நூறு வயசு, எனக்கு நாற்பது வயசோட நான் சாகணும்னு விதி இருந்தா நான் செத்து தான் ஆகணும்.
ம். சரி.
தூக்கு எல்லாத்தையும் தூக்குறது அவன். நான் என்ன தூக்குறான்னு வச்சுக்கோங்களேன், நான் எனக்கு இன்னைக்கு நாற்பது வயசு ஆகுது, இப்போ நான் இன்னையோட இன்னைக்கு இன்னும் அடுத்த செகண்ட் என்னை தூக்கிறேன் அப்படின்னு தூக்கிட்டான்னு வைங்க, அவன் தான் தூக்க முடியும்.
ம்.
இந்த உடலுங்க கிடக்கும், என் ஆத்மா மேல் பவுசு அங்கே போயிடும்.
சரி.
எங்கள் அப்பன்ட்ட வைகுண்ட வாழ்வு இருக்கு.
சரி, சரி.
சரியா? அதான் சொன்னா, என்னையே கனியா வண்ணம் ஏழையா இருந்த சான்றோர் தன்னையே பழித்துறலாம், சலமுத துயரம் கண்டு அன்னீச நரகந்தண்ணில் அகப்பட தள்ளி தள்ளி கொண்டு நான் சான்றோருக்கு கொடுப்பேன் மேல் பவுசுன்ட்டான்.
சரி.
நித்திய வீடாகிய வைகுண்ட வாழ்வு நமக்கு இருக்குது.
ம்.
புரியுதா? ஆத்மா வாழ்வு இவனுக்கு நரக வாழ்வுன்ட்டாரு.
ம்.
விடுவாரா?
ம்.
ஆணவத்துல இருந்தீங்கன்னா அப்புறம் அப்புறம் இப்படித்தான் நரக கூடு கிடைக்கும், மாட்டிக்கிடாதீங்க.
சரி. சரி.
மேல் வீடாகி நித்திய வீடை தேடுவோம். இது நிரந்தரம் கிடையாது பூமி. கொஞ்ச நாள் கூத்து.
சரி.
எப்ப கூப்பிடுறானோ போய் தான் ஆகணும், எப்ப தூக்குறானோ போய் தான் ஆகணும். எப்படி எப்ப தூக்குறானோ அப்ப போய் தான் ஆகணும்.
சரி.
அதனால இங்க இங்க எவனும் நினைச்சாப்புல யாரையும் தூக்க முடியாது, அவன் அனுமதி வேணும் தூக்குறது.
சரி. சரி.
ரைட்டா?
சரி.
நமசிவாய. நன்றியா.
நமசிவாய. நன்றி.